தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியோ வந்து இலவசமாக 10 GB அளவிலான டேட்டா வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஜியோ செலிப்ரேஷன் பேக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டேட்டாவோட கூடுதலாக வந்து டேட்டா வந்து இலவசமாக கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திற்கான ஜியோ செலிப்ரேஷன் பேக் வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு செலிப்ரேஷன் பேக் ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட மை ஜியோ அப்ளிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோர் போயிட்டு மை ஜியோ அப்படின்னு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டாகவே கிடைக்கும். அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ் தான் வரும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மெனு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா my plans அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு இந்த செலிப்ரேஷன் பேக் ஆட் ஆனா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து ஜஸ்ட் லோடான பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பிளானில் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு காட்டும் முதல்ல. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஜியோ செலிப்ரேஷன் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். சப்போஸ் இது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா 1299 அப்படிங்கிற நம்பருக்கு உங்களுடைய ஜியோ சிம்மில் இருந்து ஒரு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு பிளான் வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கூடிய விரைவில் இந்த பிளான் வந்து கிடச்சிரும். ஸோ இப்போ இந்த ஜியோ செலிப்ரேஷன் பேக்கை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நார்மல் டேரிஃப் பிளான் வந்து ஆக்டிவ் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜியோ செலிப்ரேஷன் பேக்கில் இருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 GB வந்து கொடுக்குறாங்க. 5 நாட்கள் வந்து கொடுக்குறாங்க 10 GB அளவிலான டேட்டா. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து ஆட் ஆன் ஆயிடுச்சு. ஸோ இது எக்ஸ்பயர் ஆகுது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து எக்ஸ்பயர் ஆகுது. ஸோ இந்த 2 GBயை நீங்கள் பயன்படுத்தி முடித்த பின்னாடி உங்களுடைய டெய்லி டேட்டா வந்து 1.5 GB வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1.5 GBக்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து 3.5 GB அளவிலான டேட்டா வந்து நீங்கள் வந்து ஹை ஸ்பீடில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான புதிய அப்டேட் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.